பாட்டி பாட்டி, ஒரு தடவை வெளியே வாங்க. ஆ, இதோ வரேம்மா அப்படின்னு பாட்டி வீட்டுக்குள்ள இருந்து மாலதிய பார்க்க வெளியே வந்தாங்க. என்னம்மா, உனக்கு சமையல் செய்ய ஏதாவது உதவி செய்யணுமா? ஐயோ பாட்டி, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. நீங்க டெய்லி துணி துவைக்கும் போது தண்ணிய வேஸ்ட் பண்றீங்கல்ல, அதுக்குதான் ஒரு யோசனைய சொல்லலான்னு வந்தேன். பாட்டி, நீங்க எப்பவுமே இந்த கிணறுகிட்ட தானே உக்காந்துக்கிட்டு துணியை துவைக்குவீங்க. இன்னில இருந்து நீங்க ஆத்துக்கு போய் தான் துணியை துவைக்கணும் அப்படின்னு சொல்லி சோப்ப 4 பீஸ் ஆக்கி கையில கொடுத்து, இங்க பாருங்க பாட்டி, இந்த சின்ன துண்டுல நீங்க ஒரு வாரம் வரைக்கும் துணியை துவைக்கணும், இதுதான் சோப்பு அப்படின்னு மாலதி பாட்டி கையில சோப்பை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ஐயோ கடவுளே, நான் போயும் போயும் இவங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பொண்ணு அவளோட பிஸ்னாரித்தனத்தினால சின்னோண்டு துண்டு சோப்ப குடுக்கறா. இவ புருஷன்தான் ஒரு பிஸ்னாரி அப்படின்னு யோசிச்சா இவ அவனுக்கும் மேல போய் உக்காந்துருக்கா. போயும் போயும் இவகிட்ட வீட்டு பொறுப்ப ஒப்படைச்சிருக்காங்க. இன்னும் நான் என்னதான் பண்றதோ. இப்படி பாட்டி அந்த சின்ன சோப்பு எடுத்துக்கிட்டு துணியை துவைக்கிறதுக்காக போனாங்க. இந்த பக்கம் பாப்பைய விஷயத்துக்கு வர்றது அப்படின்னா, அந்த ஊருக்குள்ள ஒருத்தன் புது வண்டி வாங்கி எலுமிச்சம்பழ மாலை எல்லாம் போட்டு பூஜை பண்ண பாத்துக்கிட்டு இருந்தான். அத பார்த்த பாப்பையா, இந்த வண்டிக்கு எவ்வளவு நேரம்னு பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு அந்த வண்டிக்கு போட்ட எலுமிச்சம்பழ மாலைய பார்த்தான். அட, எப்படியாவது இந்த எலுமிச்சம்பழம் மாலைய தூக்கிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மெதுவா அங்க வந்து நின்னுக்கிட்டு எலுமிச்சம்பழ மாலையை எடுத்துக்கிட்டு யாருக்குமே தெரியாத மாதிரி மறுபடியும் அதே இடத்துல வந்து ஒன்னும் தெரியாத மாதிரி நின்னுக்கிட்டான். ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கட்டான். புது வண்டிக்கு பூஜை பண்ணும்போது எலுமிச்சம்பழம் மாலையை போடுவாங்க, ஆனா நீங்க அத போடவே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு யோசனை வந்துச்சு. மாலை காணாம போனதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அடடே, ஆமாப்பா, நான் ஏதோ மறந்துட்டேன், இதோ இப்பயே போய் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு அங்கிருந்து மறுபடியும் கடைக்கு போய் எலுமிச்சம்பழம் மாலையை கொண்டு வந்து கட்டுனான். உடனே வரும்போதே பூசணிக்காவையும் வாங்கிட்டு வந்தான். பூசணிக்காவை பார்த்த உடனே இப்படி பாப்பையா அத கூட யாருக்குமே தெரியாம கொண்டு வந்து ஒளிச்சு வச்சிருந்தான். இந்த வண்டிக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. என்ன மாதிரி உங்க வண்டியை யாராவது தொட்டா அதுக்கப்புறம் எல்லாம் நல்லதுதான் நடக்கும். அப்படியா? அப்படின்னா இங்க யாருமே இல்லையே. அண்ணன், வீட்டுல என் பொண்டாட்டி பாட்டி எல்லாம் இருக்காங்க. அவங்களையும் கூட்டிட்டு வந்து இங்க பூஜை செய்ய வைக்கணும்னா உங்களுக்கு செலவாகும். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் நீங்க சாப்பாடு தான் வாங்கி கொடுக்கணும். சரிப்பா, நீ இங்கே இரு, நான் ஹோட்டலுக்கு போய் ஹோட்டல்ல ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போய் ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து அவன் கையில கொடுத்தாங்க. அண்ணே, இந்த சாப்பாட்டை என் பொண்டாட்டி பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு உங்க வண்டிக்கு எந்த ஒரு திருஷ்டியும் படக்கூடாதுன்னு கேட்டுக்கிட்டு வரேன். இப்படி பாப்பையா ஒரு கையில பூசணிக்காய், இன்னொரு கையில பேகு, கழுத்துல எலுமிச்சம்பழம் மாலைய போட்டுக்கிட்டு வீட்டுக்கு நடந்து வந்தான். பாட்டி துணி துவைச்சிட்டு அந்த வெயிலுக்கு சோர்வாயி வாசப்படியில உக்காந்து இருந்தாங்க. பாப்பையாவோட ரூபத்தை பார்த்து பயந்து போய் எந்திரிச்சு நின்னு ஆச்சரியப்பட்டு இப்படி கேட்டாங்க. டேய், என்னடா கழுத்துல எலுமிச்சம்பழம் மாலை, கையில பேகு, இன்னொரு கையில பூசணிக்காய், என்னடா இது? டீ, கோயிலுகிட்ட ஒருத்தர் புது வண்டி வாங்கிட்டு வந்து அதுக்கு திருஷ்டி எடுக்கலான்னு இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சிருந்தாங்க. ஆனா நான் அவங்களுக்கே தெரியாம இது எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டேன். இன்னும் சாப்பாடா அவங்களுக்கு திருஷ்டி ஆக கூடாதுன்னு அவங்க வண்டிக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு இது எல்லாமே வாங்கி கொடுத்து அனுப்புனாங்க அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி, ஐயோ கடவுளே, நீயும் உன் பொண்டாட்டியும் பிஸ்னாரித்தனம் பண்றீங்களே, உங்க ரெண்டு பேருக்கும் பெரிய கும்பிடுடா சாமி. இப்படி பாட்டி அவனை திட்டிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருந்து மாலதி வெளியே வந்தான். நடந்த விஷயத்த பத்தி பொண்டாட்டி கிட்ட சொன்னான். அப்பா, எவ்வளவு நல்ல வேலை செஞ்சிருக்கீங்கங்க, இன்னைக்கு நம்ம சமையலே செய்யறது வேண்டாம். இன்னைக்கு மட்டுமா இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த எலுமிச்சம்பழல புளியோகரை செஞ்சு செஞ்சு குடு. ஏங்க, இந்த பிசுனாரி குணத்துல நீங்க என்னையே மிஞ்சிட்டீங்க. ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்துகிட்டே இருந்தா அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல சமையலே செய்யறது வேண்டாம். டேய், என்னடா பேசிக்கிட்டு இருக்க? நீயும் உன் பிசுனாரித்தனமும். உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா நீ நல்லா இருப்பேன்னு நினைச்சா இப்போ உனக்கு வந்தவ கூட உன் தலை மேலைக்கு ஏறி நிக்கிறா. இவங்க ரெண்டு பேருக்கு பிசுனாரியா இருக்கிறது மட்டும்தான் தெரியுமே தவிர வேற எதுவுமே தெரியாது. தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு, ஐயோ, இந்த சின்ன சோப்பால இவ்ளோ துணியை துவைக்க எப்படி முடியும்? இந்த சோப்புல எவ்வளோ துணியை துவைக்க முடியுமோன்னு எனக்கு தெரியல. இப்படி சாரதாம்மா பிஸ்னாரித்தனத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது சாரதாம்மாவோட தூரத்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தாங்க. பாட்டி, எப்படி இருக்கீங்க பாட்டி? நல்லா இருக்கீங்களா? உங்க பேரனுக்கு சொல்லாம பேசாம கல்யாணம் பண்ணிட்டீங்க. அதான் பாட்டி, உங்க பேரனை ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு தான் இவ்வளோ தூரம் வந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே வீட்டுக்குள்ள இருந்த பாப்பையா சீக்கிரமா வெளியே வந்து, என்ன அத்தை, உங்க ஊரு காத்து இன்னைக்கு எங்க வீட்டு பக்கம் வீசி இருக்கு? ஒண்ணு இல்லைங்க மாப்ள. ஒண்ணு இல்லப்பா மாப்ள, நீ எங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்ட. அதான் இப்போ நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்கன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். என்னவோ அத்தை, யாருகிட்டயுமே அதிகமா சொல்ல போல.
எல்லாருமே இங்கே உக்காந்துக்குங்க, நான் போய் என் பொண்டாட்டிக்கிட்ட உங்களுக்காக ஸ்பெஷலா சமைக்க சொல்லிட்டு வரேன். மாலதி, என்னோட பெரியம்மா பெரியப்பா எல்லாருமே வந்திருக்காங்க, அதனால அதுக்காக அவங்களுக்கு வடை பாயசத்தோட சமையலை செய். ஏங்க உங்களுக்கு ஏதாவது பைத்தியமா பிடிச்சிருக்கு? அவளெல்லாம் செய்யணும்னா எவ்வளோ காசு வேணும்? மாலதி, செலவு அதிகமாகும்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் நீ ஒரு வேலை செய், கொஞ்ச நேரம் உக்காரு அப்படின்னு மாலதி கிட்ட சொன்ன உடனே அவளுக்கு எதுவுமே புரியல. உடனே பாட்டி வந்தாங்க. அட பரவாயில்லையே, இவன் திடீர்னு மாறி இருக்கான். இவனோட மாற்றத்துக்கு அது என்ன காரணம் ஆயிருக்க போது? இத்தனை பேருக்கு சமைச்சவைன்னு சொல்லிருக்கான். காலையில காலையில யாருகிட்ட தான் இவன் திட்டு வாங்கிட்டு வர போறானோ. பரவாயில்ல, பாப்பையாவோட பிஸ்னரித்தனம் போயிடுச்சு அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சமையலெல்லாம் செஞ்சு வந்த சொந்தக்காரங்களுக்கு பரிமாறுனா. எல்லாருமே சாப்பிட்டாங்க. அப்போ பாப்பையா கையில அக்ஷத்த காலெல்லாம் கொண்டு வந்து அவங்க கையில கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொன்னான். பெரியம்மா, பெரியப்பா, சித்தம்மா, சித்தப்பா, இங்க பாருங்க, உங்களுக்கு கல்யாணத்துக்கு போடுற மாதிரி தடபுடலா சாப்பாடு செஞ்சு போட்டிருக்கேன். இந்த அக்ஷத்தை காலை வாங்கிக்கிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. அத்தை, மாமா, பெரியப்பா, பெரியம்மா, உங்களுக்கு கல்யாணத்துல போடுற மாதிரி வயிறு நிறைய சாப்பாடு போட்டிருக்கேன். அதனால நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் வீட்டை விட்டு வெளியே போகணும். கொடுங்க கொடுங்க, எனக்கு பணத்தை கொடுங்க. பாப்பையா, பரவாயில்லையே, நீ காசுல வசூல் பண்ணாம விட மாட்ட போல. சரி, என்கிட்ட இருக்கிறது 100 ரூபா தான், மிச்ச காசை உங்க மாமா கிட்ட வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் அப்போ அங்க வந்தவங்க எல்லாரும் என்ன பண்ணணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே நின்னுகிட்டு இருந்தாங்க. பெரியம்மா, பெரியப்பா, என்ன அப்படியே வந்து நின்னுகிட்டு இருக்கீங்க? ஆசீர்வாதம் பண்ணுங்க. இங்க பாருப்பா, என்கிட்ட இருக்கிறது 200 ரூபா தான், மிச்ச காசை உங்க பெரியப்பா கிட்ட இருந்தா வாங்கிக்கோ, நான் இன்னும் கிளம்புறேன், எனக்கும் நேரமாச்சு அப்படின்னு பதில சொல்லி அங்கிருந்து கிளம்பி போறேன்னு கிளம்பிட்டாங்க. பாப்பையாவோட பெரியப்பா மாமா என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னுகிட்டு இருந்தாங்க. மாமா, பெரியப்பா, அத்தையும் பெரியம்மாவும் எவ்வளவு காசு கொடுத்தாங்கன்னு நீங்களே பாத்தீங்க. ஐயோ பாப்பையா, இப்ப என் கையில எதுவுமே இல்லப்பா, நான் பஸ் சார்ஜுக்கு மட்டும்தான் காசை கொண்டு வந்தேன். ஆமாண்டா பாப்பையா, என்கிட்ட கூட பஸ் சார்ஜுக்கு மட்டும்தான் காசு இருக்குடா. பெரியப்பா, மாமா, பரவாயில்ல, அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். இப்ப நான் கோயிலுக்கு தான் கிளம்புறேன். நீங்களும் எங்க கூட வாங்க, நானும் உங்க கூட வீடு வரைக்கும் வரேன். எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துருங்க, நானும் அப்படியே கிளம்பி கோயிலுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிக்கிட்டு மாட்டு வண்டியில கிளம்பி வந்தான். அதுக்கப்புறம் எப்படியாவது பெரியப்பா வீட்டுல காசை வாங்கிக்கிட்டு என் வீட்டுக்கு போலாம் வா. இப்படி எல்லாரும் பெரியப்பா வீட்டுக்கு மாட்டு வண்டியிலே போய் காசை வாங்குனாங்க. இதுதான் சரியான நேரம்னு யோசிச்ச பாப்பையா அங்கிருந்து ஓடி போயிட்டான்.
மாலதி, என் மாமா இங்கிருந்து தப்பிச்சுக்கிட்டாரு. எந்த பக்கம் போனாலும் அவர்கிட்ட காசு வசூல் பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு அவங்க சித்தப்பா வர வரைக்கும் அவங்க வீட்டாண்டிய உக்காந்து அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க கையில இருந்து காசை வசூல் பண்ணிக்கிட்டு ஊருக்கு திரும்பி போனா. சேஷம்மா வீட்டு பக்கத்துல ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து சேஷம்மாவோட வீடு திறந்திருந்தது. அவ்வளவுதான், அப்படிங்களா, இங்க வாங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டு வீட்டு மேல இருக்கிற போர்டை பார்த்தாங்க. டேய், நம்ம இன்னைக்கு இந்த கிழவிகிட்ட மாட்டிக்கிட்டோம்டா. கவிதை சொல்லி நம்ம உயிரையே எடுத்துடுவா. ஆமாண்டா, இந்த கிழவினால நம்மளுக்கு இந்த வழியில போகவே ரொம்ப பயமா இருக்குடா. இப்படி அந்த கிழவி கூப்பிடுறது கேட்டாலும் ரெண்டு பேரும் காதுல கேட்காத மாதிரி சீக்கிரமா அங்கிருந்து போயிட்டாங்க. என்ன இந்த திமிரு புடிச்சவனுங்க, நான் கூப்பிட கூப்பிட என் பேச்ச காதுல கூட வாங்காம இந்த பக்கம் திரும்பி பார்க்காம போறானுங்க, எவ்வளவு திமிரு இவங்களுக்கு அப்படின்னு சேஷம்மா வழியில போறவங்கள திட்டிக்கிட்டு வீட்டுக்கு வெளியே வந்து திரும்பி அவங்க வீட்டை பார்த்தாங்க. அப்பதான் இங்க பாட்டி இருக்காங்க, பத்திரமா இருங்கன்னு ஒரு போர்டு அவங்க வீட்டாண்ட தொங்குறத பார்த்தாங்க. இந்த பாழா போன சோமையா வீட்டு முன்னாடி இந்த மாதிரி ஒரு போர்டை போட்டா யாரு நான் கூப்பிடும்போது இங்க வருவாங்க? டே சோமையா, வாடா இங்க, முதல்ல வந்து இந்த போர்டை எடுடா அப்படின்னு பாட்டி கூப்பிட்ட உடனே சோமையா அவன் பொண்டாட்டி ராமலம்மா ரெண்டு பேரும் பயந்துகிட்டே அங்க வந்தாங்க. ஏ பாட்டி, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? வேற என்னடா பண்ணணும்? நான் என்னடா நாயாடா? நாய் இருக்கு பத்திரமா இருங்கன்னு சொல்ற மாதிரி எங்க ஆயா இருக்காங்க பத்திரமா இருங்கன்னு இங்க ஒரு போர்டை போட்டிருக்கேன். உனக்கு வர வர என் மேல பயமே இல்லாம போயிடுச்சு. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து பொண்டாட்டி கூட சேர்ந்து ஆடுறியா? ஏ பாட்டி, என்ன வாய்க்கு வந்த மாதிரி பேசுறீங்க? உன்னால ஊரு ஜனங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு போர்டை போட்டு வச்சிருக்கேன். வீட்டுக்கு யாரு வந்தாலும் அவங்க மேல தண்ணி ஊத்துறது, இல்லனா உனக்கு தெரிஞ்ச கவிதையை சொல்லி சாவடிக்கிறது. வேற என்ன பண்ற? பாத்தியா ராமலம்மா, உன் புருஷன் என்கிட்ட எப்படி பேசுறான்னு? அவனை கரெக்டா வச்சுக்கோ, இல்லனா அவனை நான் சும்மா விட மாட்டேன். பாட்டி, அவரு சொல்றது கூட உண்மைதானே பாட்டி? ராமையா, முதல்ல இந்த பக்கம் வாடா, உனக்கு யாரோ திருஷ்டி போட்டிருக்காங்க. ஏ ராமலம்மா, வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம் மிளகா, கடுகு, அப்புறம் எலுமிச்சம்பழம் எல்லாம் கொண்டு வா, உன் புருஷனுக்கு நிக்க வச்சு திருஷ்டி எடுக்கிறேன். ஐயோ பாட்டி, உன்னோட மூட நம்பிக்கையும் நீயும் எனக்கு எதுவுமே வேண்டாம். டேய், என்னடா உன் தாத்தா மாதிரியே பேசுற? பாறாங்கல்லு கரையும் கரையும்னு தண்ணி எடுத்து ஊத்துனா கரையுமா? கரையாதுல்ல. எல்லாமே உங்க தாத்தா மாதிரி தான். யாராவது என்ன மாதிரி வந்திருக்கீங்களா? உங்க அப்பா உங்க தாத்தா மாதிரி, நீ உங்க அப்பன மாதிரி. என்ன ராமலம்மா, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ இங்கே இருக்க. நான் தான் சொன்னேன்ல உள்ள போய் திருஷ்டி எடுக்க பொருளுங்களெல்லாம் கொண்டு வான்னு. ஐயோ, இந்த பாட்டியால நான் சாவுறது ஒண்ணுதான் மிச்சம். அதுக்குதான் இங்க இவ்ளோ பெரிய போர்டை போட்டு வச்சிருக்கேன். எங்க பாட்டி இருக்காங்க, பாத்து பத்திரமா இருங்கன்னு. இப்படி நாட்கள் போச்சு. ஆனா பாட்டி புத்தகத்தை எழுதுறது, கவிதை எழுதுறது மட்டும் நிறுத்தவே இல்ல.
ஒரு நாள் பாட்டியோட தூரத்து சொந்தமான ரங்கையா பாட்டிய பார்க்க வீட்டுக்கு வந்தான். பாட்டி பாட்டி. ஆ, யாருப்பா அது? வர வர, அங்கே உக்காருங்க அப்படின்னு வெளியே வந்தாங்க. ரங்கையா, எப்படிப்பா இருக்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சரி போ, போய் கை கால் கழுகிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ரங்கையா போய் கை காலை கழுவிட்டு வந்தான். அப்போ பாட்டி வீட்டுக்குள்ள போய் மஞ்சா தண்ணிய கொண்டு வந்து அவன் மேல தெளிச்சு விட்டாங்க. என்ன பாட்டி, தண்ணிய ஊத்துவீங்கன்னு பார்த்தா இப்படி மஞ்சா தண்ணிய ஊத்துறீங்க? அது இல்லடா, நீ இந்த ஊருக்குள்ள வரும்போது எல்லார் கண்ணும் உன் மேலதான் இருந்திருக்கும். வரும்போது கேட்கலையா எங்க வந்திருக்கேன்னு? அதனாலதான் அவங்க திருஷ்டி உன் மேல படக்கூடாதுன்னு மஞ்சா தண்ணிய தெளிச்சேன். பாட்டி, உங்களுக்கு வயசானாலும் உங்களுக்குள்ள மாற்றமே வரல பாட்டி. எங்க சோமையா எங்க? நான் வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, கண்ணுக்கே படல. ஓ அதுவா, ராமையாவும் சோமலம்மாவும் மார்க்கெட்டுக்கு காய்கறி கொண்டு வர போயிருக்காங்க. சரி வா, நான் நிறைய கவிதை எழுதியிருக்கேன், உனக்காக படிச்சு காட்டுறேன், உள்ள வாப்பா. என்ன பாட்டி, இன்னும் நீங்க கவிதை எழுதுறத விடலையா? எப்படிடா விட முடியும் அப்படின்னு அவனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் அவங்க எழுதுன கவிதை கதைய சொல்லி காட்டினாங்க. அதிகாலையில வீடே இருட்டுன்னு இருக்கும்போது, கண்ணை திறக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது மனசுக்கு தோன்ற ஒரு கோரிக்கைய நிறைவேத்துறதுக்காக கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நிம்மதியா அது எடுத்ததுக்கு அப்புறம் நம்மளோட மனசு அமைதியா ஆகும். ஐயோ கடவுளே, தெரியாம இவங்க வீட்டுக்கு வந்துட்டேனே, கவிதைன்னு எதேதோ சொல்லி உயிரை வாங்குதே. கிழவிகிட்ட நான் ஏதாவது சொன்னா மறுபடியும் ஏதாவது சொல்லும். இப்போ எப்படி இதுகிட்ட இருந்து தப்பிக்கிறது? ஏ ரங்கையா, எப்படிடா இருக்கு என்னோட கவிதை? இதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? விடிய காலையில எந்திருக்கும் போது கண்ணை திறக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு மனசுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு அமிர்தமான கோரிக்கை, பைத்திய மாதிரி நம்ம மனசு கேக்குற ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, பாலால செஞ்ச ஒரு டீ, அதுதாண்டா அமிர்தம். அட, இதுல இவ்ளோ பெரிய அர்த்தம் இருக்கா அப்படின்னு எப்படி தப்பிச்சுக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். சந்தைக்கு போன சோமையா ராமலம்மா ரெண்டு பேரும் காய்கறிய வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. என்ன ரங்கையா, எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சுல உன்னை பார்த்து. ஆ, நானு நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சரி ராமலம்மா, சீக்கிரமா போய் சமையல் செய், இவன் வந்து ரொம்ப நேரம் ஆயிருச்சு, பாவம் பசியில இருப்பான். சோமையா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், மாடுங்களுக்கு தண்ணி வைக்க மறந்துட்டேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ஏ பாட்டி, வீட்டுக்கு வரவங்களுக்கு உங்க கவிதை சொல்லி சாவடிக்கிறீங்களா? இங்க பாருடா, எப்ப பார்த்தாலும் என் கவிதைய நீ அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி பாட்டி அங்கிருந்து உள்ள போயிட்டாங்க. ஒரு நாள் சேஷம்மா சோமையா ராமலம்மாவ விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிக்க வச்சாங்க.
ராமலம்மா, எனக்கு ரொம்பவே பசி எடுக்குது. இந்த பாட்டிய பார்த்தா விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வீட்ல இருந்தா பாட்டி நம்மள எதுவுமே சாப்பிட விட மாட்டாங்க. நம்ம ஒரு வேலை செய்யலாம், வெளியே போய் சாப்பிட்டு வரலாமா அப்படின்னு பேசும்போது பாட்டி கேட்டுக்கிட்டு, என்னடா என்ன நடக்குதுங்க? பாட்டி, ஒண்ணு இல்ல பாட்டி, நாங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வரட்டுமா? எனக்கு எல்லாமே தெரியும், வெளியே போய் சாப்பிடலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரை இழுத்துட்டு போய் ரூமுக்குள்ள விட்டு பூட்டு போட்டாங்க. என்ன யாராலையும் ஏமாத்த முடியாது அப்படின்னு சொல்லி பாட்டி போய் தூங்கலாம் அப்படின்னு அவங்க ரூமுக்கு தூங்குறதுக்காக உள்ள போனாங்க. அந்த நேரம் பார்த்து வாசப்படியில ஒரு திருடன் வீட்டையே பாத்துக்கிட்டு இருந்தான். அட, இந்த வீடை பார்த்தா பெரிய பணக்காரவங்க வீடு மாதிரி தெரியுது. இங்க நிறைய நகை நட்டு பணம் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அவன் வீட்டுக்குள்ள வந்து காட்ரேஜ பார்த்தான். இந்த காட்ரேஜுக்குள்ள நிறைய பணம் நகை நட்டெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு அதை துறக்க பார்த்தப்போ அந்த சத்தத்தை கேட்டு சேஷம்மா வெளியே வந்தாங்க. மெதுவா திருடன் பின்னாடி இருந்து வந்து திருடனை புடிச்சிட்டாங்க. திருட்டு பையல, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிருப்பேன். பாட்டி, என்ன மன்னிச்சிடுங்க பாட்டி, ஏதோ தெரியாம வீட்டுக்குள்ள வந்து தப்பு பண்ணிட்டேன். இனிமே இந்த பக்கமே வரமாட்டேன், என்ன விட்டுருங்க பாட்டி அப்படின்னு எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் பாட்டி பத்திரமா அவனை புடிச்சு வச்சுட்டு சோமையாவை கூட்டிட்டு வந்தாங்க. பாட்டி, யாரு பாட்டி இவன்? எதுக்காக இங்க வந்திருக்கான்? இவன் நம்ம வீட்டுக்குள்ள வந்த திருடன்டா, அதான் புடிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பாட்டியோட தெளிவை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. சரி, உன்னை விட்டுடுறேன், ஆனா நான் உனக்கு ஒரு கவிதை சொல்றேன், அந்த கவிதை அர்த்தம் சொல்றியா? சரிங்க பாட்டி, என்ன கவிதையோ சொல்லுங்க, அதோட அர்த்தத்தை சொல்றேன் அப்படின்னு பாட்டிய கவிதை சொல்ல வச்சான். பாட்டி சொன்ன கவிதையை கேட்டு அவனுக்கு பைத்தியமே புடிச்சு போச்சு. எப்படி இங்கிருந்து தப்பிச்சு ஓடலான்னு பார்த்தான். அந்த கவிதையை கேட்ட உடனே அங்கிருந்து ஒரு ஓட்டத்தை புடிச்சான். ஐயோ, இந்த கிழவிக்கும் அவங்க கவிதைக்கும் பெரிய கும்பிடு அப்படின்னு அங்கிருந்து ஓடியே போயிட்டான். இப்படி வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்தவன் வீட்டுக்கு வெளியே வந்து திரும்பி அவங்க வீட்டு வாசப்படிய பார்த்தான். இங்க பாட்டி இருக்காங்க, இந்த பக்கம் வரவங்க பத்திரமா இருங்கன்னு போர்டு போட்டிருந்தது. ஐயோ கடவுளே, எல்லாரும் நாய் இருக்குது எச்சரிக்கையா இருங்கன்னு போர்டு போட்டா இவங்க பாட்டி இருக்குது எச்சரிக்கையா இருங்கன்னு போர்டு போட்டிருக்காங்க. அப்போ பாட்டிக்கிட்ட எவ்வளோ பத்திரமா இருக்கணும். இந்த பக்கம் வீட்டுக்குள்ள ராமலம்மா சோமையா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாட்டி, உங்களோட பைத்தியக்காரத்தானோ கவிதை கேட்டு அந்த வந்த திருடன் கூட பாட்டிக்கு பைத்தியம் புடிச்சிருச்சுன்னு ஓடியே போயிட்டான். இப்படி சேஷம்மா வீட்டுக்கு யாரு வந்தாலும் நாட்கள் போக போக அவங்களுக்கு கவிதையை சொல்லி சொல்லியே சாகடிச்சிருவாங்க.